Jaffna மக்களுக்கு வணக்கம்.
அறிந்து
First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Beautiful. வாங்க போய் காலித் பிரியாணி சாப்பிடலாம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் பலாலி ரோட்டில் வந்து புதிதாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இன்றைக்கு திறப்பு விழா நடக்க இருக்கின்றது. அந்த கடை திறக்கிறதுக்கு வந்து, அதாவது அந்த ரெஸ்டாரண்ட் திறக்கிறதுக்கு இந்தியாவின் பிரபல யூடியூபரான irfanview வந்து இன்றைய தினம் வந்திருக்கின்றார். அது தொடர்பான காணொலியை தான் இந்த காம காணொலி அமைய இருக்கின்றது. காலித் உயர்தர இந்தியன் அசைவ உணவகம் என்ற ரெஸ்டாரண்ட் தான் இன்றைய தினம் ஓப்பன் பண்ண போயினோம். அதை பார்க்குறது தான் இந்த மக்கள் மற்றது யூடியூபர்ஸ் என்று சொல்லி கனவேர் வந்திருங்கினோம்.
யாழ் மண்ணில் தனது உயர்தர விருந்தோம்பலை இன்றிலிருந்து வழங்க தயாராகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காலித் என்ற தனி நபர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருட்சம் உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளோடு சேர்த்து ஐம்பது கிளைகளையும் தன்வசம் கொண்டுள்ளது. அடுத்த கட்டமாக Saudi Arabia, Japan, London, Australia போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. இப்பொழுது விருந்தினர்கள் வளாகத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது எங்களுடைய உத்தியோகஸ்தர்கள் சார்பில் மாலை அணிவிக்கப்பட இருக்கிறது. நாடா வெட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்தில் மங்கள விளக்கேற்றல் வைபவம் இடம்பெற இருக்கிறது. கார்த்திகை அவர்களை அழகப்பன் அவர்கள் அலங்கரிக்க.
யாழ் மாவட்டத்தினுடைய போலீஸ் அத்தியட்சர் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து ராச சண்முகம் அவர்களையும் சண்முகலிங்கம் கிருசாந்த் அவர்களையும் கண்ணதாசன் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து உபிலால் ரோசா மிஸ்டர் சஞ்சு.
மேல் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் நமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபல இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்றி இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எப்பொழுதும் உங்களுடைய அதற்கு முன்னாடி எப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம். எல்லாருக்கும் சவுண்ட் வரல. ஜாஃப்னா மக்களுக்கு வணக்கம். Thanks thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண பண்ண போறேன் நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலித் பிரியாணி சாப்பிடலாம்.
யா யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சிட்டு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன், எங்களை நம்பி வந்திருக்காரு, அவரை நாங்க திரும்ப நாள் அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி.